கோயில் கட்டுமானத்திற்கு மாத்திரமல்ல, சிலையை செய்வதற்கும் கல்லை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது ரொம்பவும் முக்கியமானது ஒன்று என்னவென்று சொன்னால் கர்ப்பசிலாவை தேர்ந்தெடுக்கக்கூடாது. கர்ப்பசிலா என்றால் என்ன? கர்ப்பம் தாங்கிய க பாறை. அது என்ன, பாறை உள்ளே என்ன கர்ப்பம் இருக்கும் என்று நீங்கள் கேட்கலாம். அந்த சிலையில், அந்த பாறைக்குள்ளே ஒரு வெற்றிடம் இருக்கும். அந்த வெற்றிடத்துக்குள்ளே நீர் இருக்கும். அந்த நீருக்குள்ளே தவளை இருக்கும். அந்த தவளைக்கு தேரை என்று பெயர். அப்ப தேரை இருக்கக்கூடிய கல் அது கர்ப்பம், அது கர்ப்பமுள்ள கல் என்று அந்த பாகுபடுத்தி சொல்கிறது சில்பசாஸ்திரம். ஆக அந்த கர்ப்ப சிலைத்தான் வரக்கூடாது. அது கோயில் கட்டுவதற்கும் எடுக்கக்கூடாது, சிலை செய்வதற்கும் எடுக்கக்கூடாது. அது தவிர்க்க வேண்டிய கல், தவிர்க்க வேண்டிய கல். இதுக்கு ஒரு சூட்சுமத்தை வைத்திருக்கிறார்கள் அங்கே சில்பசாஸ்திரர். கர்ப்பசிலாவை தேர்ந்தெடுப்பது எப்படி? அதனாலே தான் சிலா சங்கரகரணம் என்று சொல்லும்படியான சிலையை பாறையிலே இருந்து கல்லை வெட்டி எடுத்தல், அதற்கு பூஜைகள் எல்லாம் செய்வார்கள். பூஜைகளை செய்து அந்த கல்லை பெயர்த்து எடுப்பார்கள், வெட்டி எடுப்பார்கள். வெட்டி எடுக்கின்ற பொழுது அங்கே ஒரு விதி அங்கே செயல்படுகிறது. என்னவென்று சொன்னால், எங்கும் நிறைந்த பரம்பொருள், எல்லாமாகவும் இருக்கக்கூடிய பரம்பொருள் பாறையாகவும் இருக்கிறது. பாறைக்குள்ளும் சக்தி இருக்கிறது, பூமிக்குள்ளும் சக்தி இருக்கிறது. எல்லா இடத்திலேயும் அந்த இறைவன் நீக்கமற நிறைந்திருக்கிறான். அதுதானே நம்ம இந்து தர்மத்தினுடைய தாத்பரியம். இறைவன் இல்லாத இடமே இல்லை, இல்லாத பொருளே இல்லை. அப்படி என்று சொன்னால் பாறையிலும் பகவான் இருக்கிறார், அப்படித்தானே அர்த்தம். அப்படி இருக்கக்கூடிய அந்த பாறையை நாம் வெட்டி எடுக்கின்ற பொழுது என்ன செய்யணும்? அதை பூஜிக்க வேண்டும். அதற்குள்ளே இருக்கக்கூடிய இறை சக்தியை, ஆகமங்களும் சிற்பசாஸ்திரம் அதை தான் சொல்ல, அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தியை ஒரு தர்பையின் மூலமாக கும்பத்திற்கு கொண்டு வந்து ஆகர்ஷணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது சாஸ்திரம். அந்த பாறைக்குள்ளே ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தியை தர்பையின் மூலமாக ஒரு கும்பத்துக்கு கொண்டு வந்து கும்பத்திலே இருக்கக்கூடிய அந்த பூஜை, கும்பத்திலே பூஜை செய்து அதை ஒரு பிம்பத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். என்ன பிம்பம்? எந்த சுவாமிக்கு நாம் செய்ய போகிறோமோ, எந்த சுவாமிக்கு கோயில் கட்டப் போகிறோமோ அதனுடைய வரைபடத்தை தயாரித்து அந்த வரைபடத்துக்கு ஒத்த அத்திப்பலகை, அத்தி மரத்தினாலே ஒரு பிம்பத்தை தற்காலிகமாக செய்து கொள்ள வேண்டும். ஒரு முருகப்பெருமானுக்கு ஒரு ஆலயம் கட்டப்போகிறோம் என்று சொன்னால் அந்த முருகப்பெருமானை போன்ற ஒரு வரைபடத்தை தயாரித்து, அது கோட்டுருவத்தை தயாரித்து அதை அத்தி மரத்திலே செதுக்கி அதை நிதமும் பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். எப்படி பூஜை செய்ய வேண்டும்? அந்த பிம்பம், அந்த பிம்பத்தை போல்தான் உள்ளே கருவறைக்கு உள்ளே பிம்பம் வரப்போகிறது. அதற்கான மினியேச்சர் என்று சொல்வோம். பெரிய சுவாமி உள்ள வரப்போறாருன்னா அதுக்கு சிறுமியான முறையில சின்ன அளவிலே அதை செய்து அதற்கு சக்தியை எங்கிருந்து எடுக்கிறார்கள்? ஏற்கனவே அந்த பாறையிலே இருந்து தர்பையின் மூலமாக கொண்டு வந்த சக்தியை கும்பத்திலே சேர்த்திருக்கிறார்களே, அந்த சக்தியினுடைய அந்த தீர்த்தத்திலே இருக்கக்கூடிய சக்தியை அந்த அத்தி மரத்திலே செய்யப்பட்ட அந்த பிம்பத்திலே செலுத்தி அபிஷேகம் செய்து இயற்கையிலேயே பாறையிலே இருந்த சக்தியை அங்கே கொண்டு வந்து அந்த பிம்பத்துக்குள்ளே புகுத்தி அதை நிதமும் வழிபாடு செய்து கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு நாள் வழிபாடு செய்வார்கள்? அந்த பாறையை எடுத்து அந்த பாறைக்குள்ளே இந்த முருகப்பெருமானுடைய திருவுருவத்தை செதுக்குகின்ற பொழுது செதுக்கி முடித்து அதை பிரதிஷ்டை செய்கிற காலம் வரை அந்த அத்தி மரத்துக்கு பூஜை, அந்த அத்தி அத்தி மரத்தினால் செய்யப்பட்ட அந்த பிம்பத்தை பூஜை செய்வார்கள். பூஜை செய்ய வேண்டிய கடமை யாருக்கு இருக்கிறது? ஸ்தபதிக்கு இருக்கிறது. ஆக அந்த சக்தியையும் அந்த உருவத்தையும் ஆத்மார்த்த பூஜை என்று சொல்கிறார். ஸ்தபதி ஆத்மார்த்தமாக, அந்த ஆத்மார்த்தமாக பூஜை செய்வார். எந்த உருவத்துக்கு எந்த தெய்வத்திற்கு கோயிலை கட்டப் போகிறாரோ, எந்த சிலையை எந்த ரூபத்திலே வடித்து பிரதிஷ்டை செய்ய போகிறாரோ அதனுடைய சிறிய உருவத்தை அத்தி பலகையிலே அத்தி மரத்திலே செய்து இயற்கையிலே இருந்து பாறையிலிருந்து வரக்கூடிய சக்தியை அதிலே பூட்டி அதை மிகவும் பூஜை செய்வார். பூஜை செய்யக்கூடியவராக இருப்பார். இது ஒரு பக்கம். ஆக அப்படி பாறையிலிருந்து வெட்டி எடுத்து வரப்பட்ட அந்த சிலை தோஷம் உள்ளதா களங்கம் உள்ளதா என்று கண்டுபிடிப்பதற்கு அங்கே முதலிலே பூஜையை செய்வார்கள். எங்கே? சபதியினுடைய பட்டறையிலே கொண்டு வந்து வைத்து அதற்கு கும்பங்களிலெல்லாம் அங்கே ஸ்தாபிதம் செய்து அங்கே தெய்வத்தை எல்லாம் வரவழைத்து பூஜை செய்து அந்த கும்ப ஜலத்தினாலே அந்த அந்த கல்லை, பெரிய கல்லை அபிஷேகம் செய்து குளிர்விப்பார்கள். அதற்கு அடுத்தபடியாக அதற்கு அடுத்தபடியாக செய்யக்கூடியதான் மிகவும் தாத்பரியம், மிகவும் ரகசியமான ஒன்று. அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலை செய்வதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட கல்லை வெட்டி கொண்டு வந்து வைத்திருக்கிறார்களே சபதியினுடைய பட்டறையிலே, அங்கே அந்த சிலை முழுக்க அந்த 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 கல் முழுக்க சந்தனம், அரைத்த சந்தனத்தை பூசுவார்கள். சந்தனத்தை அப்படியே பூசி காய வைப்பார்கள். ஒரு நாள் இரவு அதிவாசம் வைத்திருப்பார்கள். சிலை செய்ய எடுத்துக்கொண்டு வரப்பட்ட அந்த கல்லை முழுக்க முழுக்க சந்தனத்தினாலே பூசி ஒரு இரவு முழுக்க அதை அதிவாசமாக விடுவார்கள். மறுநாள் காலையிலே சென்று பார்ப்பார்கள். அந்த இடத்திலே காய்ந்து இருக்கும், மேலே தடவப்பட்ட சந்தனம் எல்லாம் காய்ந்து இருந்தால் அந்த பாறை, அந்த க பெரிய பாறாங்கல்லிலே இருக்கக்கூடிய அந்த சந்தனமெல்லாம் முழுவதுமாக காய்ந்திருந்தால் அது உத்தமமான சிலை, உத்தமமான கல். அந்த கல், அந்த கல்லிலே தான் சிலையை செய்ய வேண்டும். அந்த கல்லிலே சந்தனம் ஒரு எழுபத்தைந்து சதவீதம் காய்ந்திருக்கிறது. ஆனால் ஒரு மைய மையமான ஒரு இடத்திலே மாத்திரம் சந்தனம் காயாமல் இருக்கிறது, சந்தனம் ஈரமாகவே இருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்திலே, அந்த இடத்துக்கு உள்ளே ஒரு ஈரம் இருக்கிறது என்றுதான் நாம் உணர வேண்டும். அந்த ஈரத்துக்குள்ளே ஒரு தேரை இருக்கிறது. ஆக கல்லுக்குள்ளே தேரை இருப்பதை கண்டுபிடிப்பதற்கு சந்தனத்தினாலே பூசி அதை அதிவாசம் செய்து அந்த இடத்திலே ஈரம் இருக்கிறது என்று கண்டுபிடித்து அந்த இடத்திலே உளியையும் சுத்தியை வைத்துக் கொண்டு ஒரு தட்டு தட்டுவார்கள். தட்டினால் அந்த இடம் உடைந்து போகும். உடைந்தால் உடனே உள்ளே இருக்கக்கூடிய தேரை வெளியே குதித்து வரும். அதை வைத்து அது கர்ப்பசிலா என்று முடிவு செய்து அந்த சிலையை அப்புறப்படுத்தி விடுவார்கள். சிலை செய்வதற்கு தகுதியில்லாத கல்லாக அது அமைந்து விடுகிறது. எந்த கல்லையும் எடுப்பார்கள், ஆனால் கர்ப்பசிலாவை செய்யக்கூடாது. கர்ப்பசிலா, கர்ப்பத்திலே இருக்கக்கூடிய அந்த சிலையிலே இருக்கக்கூடிய அந்த தேரை மோந்த கல் என்று சொல்வார்கள். அந்த அந்த சிலை அந்த அந்த கல் கற்களை சிலை செய்வதற்கு பயன்படுத்த மாட்டார்கள், அது தோஷம் உள்ளது என்று சொல்வார்கள். இப்படி தவறாக ஏதேனும் ஒரு ஸ்தபதி இருக்கிறார், ஒரு அவர் அவர் பரீட்சை பண்ணி பார்த்து சந்தனம் எல்லாம் காய்ந்து விட்டது, இது நல்ல திடமான கல் தான், தேரை இல்லாத கல் தான் என்று தீர்மானம் செய்து விட்டால் கூட ஆழமான பகுதியிலே கூட கல்லினுடைய கனம் அதிகமாக இருந்து அது உள்பகுதியிலே ஆழமான பகுதியிலே இருக்கிறவர்கள் கூட இவரையும் அறியாமல் அங்கே ஒரு தேரை இருக்கிறது, அங்கே ஒரு வெற்றிடம் இருக்கிறது, அங்கே நீர் இருக்கிறது, அங்கே தேரை இருக்கிறது என்று இருந்தால் சிலையெல்லாம் செய்து முடித்து, நல்லா பார்க்கணும், சிலையெல்லாம் செய்து முடித்து அதை பிரதிஷ்டை செய்வதற்கு முன்னாலே ஜலாதிவாசம், தானியாதிவாசம், சயனாதிவாசம் என்று மூன்று நிலையை கடந்தவுடன் தான் அந்த சிலையாகப்பட்டது பிரதிஷ்டை செய்ய வருகிறது. ஆக ஜலத்திலே வைக்கின்ற பொழுது ஜலத்திலே வைக்கின்ற பொழுது அந்த இடத்திலே நீர் தன்மை அங்கே உள்ளே சென்று அடியிலே இருக்கக்கூடிய அந்த தேரைக்கும் அது பயனுள்ளதாக இருக்கக்கூடியது. அப்படி ஜலத்திலே வைக்கின்ற பொழுது அவரையும் அறியாமல் அந்த சிலையில் இருக்கக்கூடிய அந்த விரிசல்கள், மயிர் இமை போன்ற சின்ன சின்ன விரிசல்கள் ஏதேனும் இருந்தாலும் கூட அது சிலை செய்த உடனே காட்டி கொடுத்து விடும். இன்னும் ஒரு ஒரு வாரத்தை கழிச்சு கும்பாபிஷேகம் செய்ய போறோம், சிலையை செய்தாச்சு, கொண்டு வந்து ஜலாதிவாசல வைக்கிற நேரத்துல இந்த மாதிரி அதுல கிராக் இருக்கிறது, அதில் விரிசல் இருக்கிறது, அதில் தேரை இருக்கிறது என்று கண்டுபிடித்து விட்டால் மீண்டும் அந்த சிலையை செய்வதற்கு எத்தனை காலமாகும்? அப்படிப்பட்ட நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் ஒவ்வொரு ஆலயத்திலே ஒவ்வொரு தெய்வத்தை பிரதிஷ்டை செய்வதற்கு முன்னாலே ஒரு சிலையைப் போல இன்னொரு சிலையை செய்வார் வழக்கம் இருந்தது. இது பெரிய ரகசியம். ஒரு ஒரு கோயில்லையும் ஒரு ஒரு மூல விக்கிரகம் செய்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதை போல இன்னொரு விக்கிரகம் இருக்கிறது என்பதை ஸ்தபதி மரபிலே வருபவர்களுக்கு தெரியும். அதைத்தான் இந்த ரகசியத்தை தான் பழனியிலையும் சொல்றோம். இப்போ பழனியிலே இருக்கக்கூடிய நவபாஷான சிலை இருக்கிறது, அது போகரால் செய்யப்பட்டது. அந்த போகரால் செய்யப்பட்டு இப்பொழுது என்ன நிலையில் இருக்கிறது, அது அது கொஞ்சம் ஒரு பின்னமாகி கொஞ்சம் லேசாக இருக்கிறதுன்னு சொல்றோம், தேய்மானத்தை அடைந்து விட்டது. ஆனால் இப்போ அதே சிலையை போல இன்னொரு சிலையை செய்திருக்கிறார். யாரு? சிற்பியிலே மரபிலே வரக்கூடிய போகரும் அப்படித்தான் செய்திருக்கிறார். ஒரு சிலையை செய்கின்ற பொழுது அதில் ஏதேனும் பிரதிஷ்டை செய்வதற்கு முன்னால் ஏதேனும் தோஷம் இருக்குமே கண்டறியப்படுமேயானால் அந்த தோஷம் தாங்கிய சிலையை நீக்கிவிட்டு தோஷமில்லாத இன்னொரு சிலையும் தயாராக இருந்தால் தான் பிரதிஷ்டை செய்ய முடியும் என்பது சில்பசாஸ்திர நடைமுறையில் வரக்கூடிய விதி. ஆக அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய ஒரு சிலையும் இருக்கிறது இன்னொன்று. ஆனால் அது வைத்திருக்கக்கூடிய இடம்தான் யாருக்கும் தெரியாது. இது பழனி மலையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ரகசியம். இது சில்பசாஸ்திர அடிப்படையிலே ஒரு விக்கிரகத்தை போல இன்னொரு விக்கிரகம் செய்கிற பழக்கம் நிறைய இருக்கு.
அப்படி அந்த சிலை நன்றாகவே இருக்கிறது. ரெண்டு சிலை செய்கிறார்கள் கர்ப்பகிரகத்துல ஒரே அளவு பிரகாரம் ஒரே சுவாமிக்கு. அந்த சிலையிலே எந்த தோஷமும் இல்லை என்று சொன்னால் அதையே பிரதிஷ்டை செய்து விடுவார்கள். அப்போ கூடவே செய்து வந்த இன்னொரு சிலை இருக்கிறதல்ல, அதை என்ன செய்வார்கள் என்று கேட்கலாம் அல்லவா? ஒரு கோயிலுக்கு ஒரு கர்ப்ப கிரகத்திற்கு ஒரு சிலை தானே பிரதிஷ்டை செய்யணும். இன்னொரு சிலை இருக்கிறது, அதை என்ன செய்வார்கள்? அதை முக்கியமான இடத்திலே ஐக்கியப்படுத்தி வைப்பார்கள். அது ஐக்கியம் என்று பெயர். சமஸ்கிருதத்தில் அதை சொல்லுவோம். அதை ரகசியமாக வைக்கக்கூடியது குஹ்யம், ரகசியமாக ஒரு இடத்துல வைப்பார்கள். அது வைக்கப்படுகின்ற இடம்தான் யாருக்கு தெரியும்? ஒன்று அது ஸ்தபதியோட பரம்பரையில வரக்கூடிய ஸ்தபதியோட சிஷ்யனுக்கோ அவனுடைய மகனுக்கோ, அந்த ஸ்தானிகர் என்று சொல்லக்கூடிய அந்த கோயிலில் பூஜை பண்ணக்கூடிய குருக்கள் சிவாச்சாரியார் அவரோட மரபில் வரக்கூடியவர்களுக்கு தான் தெரியும். அவர்களுக்கு மாத்திரம்தான் சொல்லி வைப்பார்கள். அதற்கு அடுத்தபடியாக எஜமானனுக்கும் தெரியும். எஜமானன் தான் பொருளை கொடுத்து ஆலயத்தை கட்டுவிக்கிறான். ஆக மூன்று பேருக்கு தெரிந்த ஒரு பரம ரகசியம் அந்த காலத்திலே இருந்து ஒன்று வந்தது. அது வாழையடி வாழையாக வராததினாலே ஒரு கோயிலில் ஒரு சிலை பின்னமாயினால் என்ன செய்கிறது, பூசா செய்யணுன்ற லெவலில் இப்போ அந்த நிலையில வந்துட்டோம். ஒவ்வொரு கோயிலுக்கும் இரண்டு இரண்டு சிலைகள் செய்திருக்கிறார்கள். இது என்னுடைய குருநாதருடைய பரம ரகசியமான ஒரு செய்தி, அவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. ஆக அப்படிப்பட்ட அந்த சிலையிலே தோஷம் ஏற்படுமேயானால் அந்த தோஷத்தை நீக்கிவிட்டு அந்த தோஷத்தை நீக்கிவிட்டு மறுபடியும் பிரதிஷ்டை செய்யக்கூடாது. தோஷமுள்ள சிலையை பிரதிஷ்டை செய்யக்கூடாது என்பது விதி. தோஷம் வந்துவிட்டால் அந்த சிலையே அப்புறப்படுத்தி விட வேண்டும். என்னையா இவ்வளவு அற்புதமா செஞ்சீங்க, இத்தனை ஆறு மாசம் ஏழு மாத காலமா ஒரு சிலை செஞ்சீங்க, கடைசியில சின்ன பிழை வந்தால் கூட அப்புற அதுதான் அதுதான் அதாவது இறைவன் ஈடு இணையற்றவன், அவனுடைய திருவுருவத்திலே எந்த விதமான ஒரு களங்கமும் இருக்கக்கூடாது. அந்த களங்கமான சிலையை வைத்து பூஜை செய்யக்கூடாது என்பது விதியாக இருக்கிறது. ஆக ஆண்கள், பெண்கள், அலிக்கல், கர்ப்பக்கல் என்றெல்லாம் இந்த நான்கு விதமான பாகுபாட்டை கடந்து ஒரு சிலையை செய்து அதை பிரதிஷ்டை செய்கின்ற போது அந்த சிலை அளவு பிரமாணத்தோடும் இருக்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.